எப்ப போனாலும் கெடா விருந்தோட மாசிப்பட்சி அன்னைக்கு முப்பது லட்சத்துக்கு மேல மக்கள் கூடுற ஒரு கோவில். நகர கூட இடம் இருக்காது. பாப்பாவட்டி ஒச்சாண்டம்மன் திருக்கோவில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பாப்பாவட்டியில தான் இருக்கு ஒச்சாண்டம்மன் திருக்கோவில். உள்ள முக்கிய தெய்வமா ஒச்சாண்டம்மன் அம்மா இருப்பாங்க. அவங்கள எல்லாருமே ஆச்சி கிழவி அப்படின்னு சொல்றாங்க. உள்ள நிறைய தெய்வங்களும் இருக்காங்க. இந்த கோயிலோட வரலாறு சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய வரலாறுன்னு சொல்லி ஆகணும். இந்த கோயிலோட வரலாறு சொல்லணும்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லுவாங்க. சோ அம்மனை பொறுத்த வரைக்கும் உருத்தான தெய்வம். உள்ள வந்துட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா என்ன காரியம்னாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலயும் மாசிப்பட்ச சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே எந்தெந்த ஊர்ல ஃபாரின்ல கூட இருந்தாலுமே எப்படினாலும் இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்துருவாங்களாம். சோ அன்னைக்கு முப்பது லட்சத்துக்கு மேல மக்களை வந்துட்டு இந்த ஊர்ல வந்துட்டு பார்க்க முடியும். நகர் கூட இடம் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அம்மனோட முக்கியமான பெட்டிகள் உசிலம்பட்டி பக்கத்துல வச்சிருப்பாங்க. சோ அவங்கள வந்துட்டு பூசாரிகள் எல்லாரும் அங்க இருந்து உசிலம்பட்டியில இருந்து பாப்பாவட்டிக்கு நடந்தே கொண்டு வருவாங்க. கோயில் முடிஞ்சனையுமே இங்க இருந்து மறுபடியும் பெட்டி தூக்கிட்டு போவாங்க. ரொம்ப சிறப்பு மிக்க கோயில். இந்த கோயிலுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? அந்த மாசிப்பட்ச திருவிழாவுக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு நான் வீடியோலாம் முடிச்சுட்டு கோயில் சார்ந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாப்பாவட்டி ஒச்சாண்டம்மன் திருக்கோயிலுக்கு போயிருந்தேன். வீடியோ எடுத்துட்டு அங்க வந்து இன்னைக்கு விருந்து வந்து போட்டிருந்தாங்க. ஆம், வெள்ளமலைப்பட்டி இந்த சைட்ல இருந்து வந்திருந்தாங்க. சோ நாங்களும் வந்துட்டு நல்லா விருந்தும் சாப்பிட்டு அங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பாப்பாவட்டியில கபடி பிளேயர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. சோ மந்தைக்கு போய் அந்த கபடி கப்பு பிளேயர்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சோ இந்த கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களான்னு மறக்காம சொல்லுங்க. நன்றி மக்களே.